கோமாதா உயிரினங்களே தனக்கென வாழாத மிக உயர்ந்த பிறவியா சொல்லப்படுற பசு அப்படிங்கிற கோமாதா பத்தியான சுவாரஸ்யமான 8 உண்மைகளை பத்தி தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். பசு அப்படிங்கிற பெயருக்கு தர்மத்திற்கு கட்டுப்பட்டது அப்படிங்கிறது பொருளாகும். தினமும் காலையில பசுவை பார்ப்பதும் வணங்குவதும் புண்ணியமாகும். பசுஞ்சாணி கிருமிநாசினியா மட்டும் இல்லாம பில்லி, சூனியம், திருஷ்டி இதுல இருந்து நம்ம காக்கிற சக்தி கொண்டதா இருக்கு. இதனாலதான் வீட்டோட முன்வாசலையும் பின்வாசலையும் அன்றாடம் பசுஞ்சாணியை கரைச்சி தெளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தினமும் கோபூஜை செய்யறவங்க மகாவிஷ்ணுவோட பூர்ண அருளை பெறுவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். பசுவின் ஒவ்வொரு அங்கங்கள்லயும் ஒவ்வொரு விதமான தெய்வங்கள் காணப்படுவதனால பசுவை ஒரு முறை சுற்றி வந்தா இந்த பூமியை முழுவதுமா ஒரு முறை சுற்றி வந்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. நமக்கு வேண்டாதவங்க வச்ச பில்லி, சூனியம், ஏவல் போன்ற தீவினைகளிலிருந்து விடுபடுறதுக்கு அமாவாசை தினத்தப்போ கோமாதாவுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாம். கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது பசுதான். அதனாலதான் அவரை கோபால கிருஷ்ணன் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். யாருக்கு எந்த தீவினையும் நினைக்காத பசுவை எப்பொழுதும் அடிக்காதீங்க, துன்புறுத்தாதீங்க. ஏன்னா அதனால ஏற்படுற கர்ம வினை பலனை தீர்க்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல. குழந்தை போல மனம் கொண்டிருக்கிற அந்த கோமாதா உங்களுடைய ஃபேவரட் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.